அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலே தியானிக்கக்கூடிய வேத வசனம் மார்க்கு புஸ்தகத்தினுடைய 14ஆம் அதிகாரத்திலே 51, 52ஆம் வசனம், இரண்டு வசனங்களையும் இன்றைக்கு சேர்ந்து தியானிக்க இருக்கிறோம். ஒரு வாலிபன் ஒரு துப்பட்டியை மாத்திரம் தன்மேல் போர்த்து கொண்டு அவர் பின்னே போனான். அவனை பிடித்தார்கள். அவன் தன் துப்பட்டியை போட்டுவிட்டு நிர்வாணமாய் அவர்களை விட்டு ஓடிப்போனான். நாம் 50வது வசனத்திலே எல்லாரும் அவரை விட்டு ஓடிப்போனார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இங்கே ஒரு வாலிபன் துப்பட்டியை பொறுத்து கொண்டு இயேசுவின் பிடிக்கப்பட்ட இயேசுவின் பின்னால் சென்றபோது அவனையும் பிடித்தார்கள். அவன் துப்பட்டியை அவர் கையிலே கொடுத்துவிட்டு நிர்வாணத்தோடு ஓடினான். எப்படி யோசேப்புக்கு போத்திபாருடைய மனைவி இடத்திலே ஒரு வீட்டிலே ஒரு சம்பவம் நடந்ததோ அதே போல இங்கே ஒரு வாலிபனுக்கு நேர்ந்திருக்கிறது. யார் அந்த வாலிபன் என்று பார்ப்போமானால், இந்த மார்க்கு சுவிசேஷத்திலே எழுதப்பட்ட இந்த வசனங்கள் இந்த வேறு எந்த சுவிசேஷத்திலும் இடம்பெறவில்லை. மத்தேயு புஸ்தகத்திலேயோ லூக்கா புஸ்தகத்திலேயோ யோவான் புஸ்தகத்திலேயோ இடம்பெறவில்லை. ஆகவே இது மார்க்கில் மட்டும்தான் இடம் பிடித்திருக்கிறது. அடுத்து யூதாஸ்காரியோத் இந்த கெத்செமனே தோட்டத்திற்கு அழைக்கப்படுவதற்கு முன்பாக, அழைத்து வருவதற்கு முன்பாக நேரடியாக மார்க்குவினுடைய தாயார் வீட்டிற்கு சென்று அங்கு இயேசு இருக்கிறாரா என்று இந்த தாறுமாறான கூட்டம், இந்த கொடுங்கோல் நிறைந்த கூட்டம், கட்டுப்பாடற்ற கூட்டம் யூதாவின் தலைமையிலே முதன் முதலாக இயேசுவை தேடிச் சென்றது மார்க்குவின் தாயாரின் வீட்டிற்குத்தான் என்று சொல்லப்படுகிறது. அடுத்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கடைசி ராபோஜன விருந்து மார்க்குவின் தாயார் வீட்டில் தான் நடைபெற்றதால் அங்கிருந்துதான் இயேசு இருப்பார் என்று நினைத்து யூதாஸ் காரியோத்து அங்கு அழைத்து சென்றதாகவும் சொல்லப்படுகிறது. அங்கு இல்லை என்ற பின்புதான் கெத்செமனே தோட்டத்திற்கு அடிக்கடி இயேசு சென்று ஜெபிக்கும் இடம் என்பதை அறிந்து அங்கு அழைத்து வந்தான். ஆக இதை மார்க்கு மாத்திரமே எழுதியிருப்பதனாலே மாற்குவினுடைய தாயார் வீட்டில்தான் கடைசி ராபோஜன விருந்தும் நடைபெற்றதினாலே, மார்க்குடைய வீட்டுக்குத்தான் யூதாஸ் காரியோத் முதலில் அழைத்து சென்றான் என்பதினாலே அந்த வாலிபன் மார்க்கு என்பதுதான் வேத வல்லுநர்களின் கருத்தாகும். ஆகவே இந்த வாலிபன் யார் என்றால் மார்க் தான். மார்க்கு தன் துப்பட்டியை விட்டுவிட்டு நிர்வாணமாக ஓடினான். இயேசு இவர்கள் யாரையும் பிடிக்கக்கூடாது என்று கட்டளையிட்ட போதிலும் அவர்கள் மாற்குவை பிடித்தார்கள். ஏனென்றால் அவனுடைய சித்தம் அவர்களிடத்திலே மறுதளிப்பதல்ல இயேசுவை குறித்து. அந்த சித்தம் பேதுருக்கு மாத்திரம்தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவராலே சொல்லப்பட்டது, நீ என்னை 3 முறை மறுதளிப்பாய் என்று. ஆகவே அவர்கள் பின்னாலே சென்ற பேதுரு 3 முறை பிடிக்கப்பட்ட போதும் இயேசுவை நான் காணேன், இயேசுவை எனக்கு யார் என்று தெரியாது, அவரா, அவர் யார், எனக்கும் அவருக்கும் சம்பந்தமில்லை என்று சொன்னது. 3 முறை இப்படியாக மறுதளித்தது. அந்த சித்தம் தேவனுடைய சித்தத்தின்படி பேதுருக்கு மாத்திரம்தான். அது மார்க்குக்கு அல்லாததினால் மார்க்கு அவர்களிடமிருந்து நிர்விசாரமாய் எதுவுமின்றி தப்பி ஓடினான். ஆகவே இன்றைக்கு தேவனுடைய சித்தம் எதுவோ அதன்படிதான் நம்மால் நடக்க இயலும். நம்முடைய சுயத்தின்படியோ நம்முடைய சித்தத்தின்படியோ எதுவும் நடக்காது. ஆகவே நாம் தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். கர்த்தர் நல்லவர். நம்மை உள்ளங்கையிலே வரைந்து இந்த மட்டும் காத்திருக்கின்ற தேவன். நாம் நம் இஷ்டப்படி செல்லாமல் தேவனுடைய சித்தப்படியே செய்வோம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த நாளிலும் யார் இந்த வாலிபன் என்பதற்கு ஒரு விளக்கத்தை கொடுத்தீர் ஆண்டவரே. இந்த விளக்குரை தந்ததற்காக ஸ்தோத்திரம். தேவனே அப்பா, இது போன்று கர்த்தர் அப்பா அல்லேலூயா ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. வேதத்தின் மறைபொருளை விளக்க இன்னும் அநேக காரியங்களை அறிந்து கொள்ள தெரிந்து கொள்ள என் தேவனே எங்களை எடுத்து பயன்படுத்துகின்ற உங்களுடைய கரத்தை தாழ்த்தி ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கிறோம். துதிகனம் மகிமையா உமக்கு ஒருவருக்கே செலுத்துகிறோம். எங்கள் ஜெபங்கள் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.